Nigazh நேயர்களுக்கு வணக்கம். விஜய் அரசியலுக்கு வந்துட்டார். விஜய் தனக்குன்னு ஒரு கட்சியும் ஆரம்பிச்சிட்டார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜய் அரசியலுக்கு வந்ததோ கட்சி ஆரம்பித்ததோ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே அல்ல. விஜயோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, அடுத்த கட்ட மூவ் என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது, இப்போது ஒரு ஒரு கட்சிக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாற்று கட்சி அப்படின்றது கட்டாயம் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஏடிஎம்கே, டிஎம்கே இந்த ரெண்டு கட்சி தான் வந்து வழக்கமாக இருந்து வருது. காங்கிரஸோ பாரதிய ஜனதாவோ வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மூன்றாவது நான்காவது இடத்துல தான் இருக்குது. அதை வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவில் கணக்கில் சேர்த்துக்கவே முடியாது. இப்போ வந்து விஜய் எந்த இடத்துல வராரு அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. இப்போது கலைஞர் கருணாநிதி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜெயலலிதா. கலைஞருக்கு மாற்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு மாற்று அப்படின்னா உதயநிதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தபட்சம் பார்த்திங்கன்னா ஜெயலலிதா. ஜெயலலிதாவுக்கு மாற்று என்ன அப்படின்னு கேட்டால் கட்டாயம் சசிகலான்னு தான் சொல்ல முடியும். அங்கே வந்து எடப்பாடி பழனிசாமியோ அல்ல வந்து ஓ பன்னீர்செல்வமோ வந்து வரவே மாட்டாங்க. ரைட். சசிகலாவுக்கு மாற்று என்ன அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி அங்கே வைக்கலாம். நிச்சயமாக சசிகலாவுக்கு மாற்று அப்படின்னு சொல்லும்போது அங்கே டிடிவி தினகரன் நிச்சயமாக வருவார். சசிகலாவுக்கு மாற்று அப்படின்போது அவர் வந்து டிடிவி தினகரனாக தான் அங்கே இருக்க முடியும். அப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இப்போ நேரடியாக ஒரு களத்தில் வந்து ஒரு இது எடுக்கும்போது ஜெயலலிதா எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஸ்டாலின் அப்படின்னா அடுத்ததாக வந்து ஸ்டாலினுக்கு வந்து தினகரன், இவ்வளோதான். அப்போது ஸ்டாலின் தினகரன் அப்படின்னா வந்து அதுக்கு எதிர்ப்பாக வந்து விஜய் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இங்கே வந்து ஒரு விஷயம் நம்ம சொல்லணும். ஏன்னா விஜய்க்கு வந்து சினிமா தெரியும், அந்த சினிமாவை எப்படி ரிலீஸ் பண்ணுறதுன்னு தெரியும், நடிக்க தெரியும், அதெல்லாம் ஓகே. ஆனால் அரசியல் தெரியுமா விஜய்க்கு அப்படின்னா நிச்சயமாக அரசியல் தெரியும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அரசியலில் மேல்மட்டம் அப்படின்றத விட, அதாவது ஒரு ஒரு கட்சியினருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் வந்து அரசியல் ஆசான் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அரசியல் சொல்லிக் கொடுக்கறதுக்கு விஜய்க்கு யார் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக யாரும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அவருக்கு சினிமா கொள்ளி சொல்லிக் கொடுத்தவங்க விஜயகாந்த், அவங்கள நம்பி விஜய் சினிமா நடித்தார் அப்படின்ற விஷயங்களை எல்லாம் நிறைய சொல்லலாம். ஆனால் அரசியலில் அவருக்கு யார் ஆசான் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அங்கே வந்து ஒரு வெற்றிடம் தான் உருவாகுது. ரெண்டாவது, அரசியலில் ஒரு சின்ன விஷயம், சாதாரண ஒரு விஷயம். அதாவது அரசியலில் வந்து பேஸ் அப்படின்றது ரொம்ப விஷயம். எங்கே ஓட்டு போடுற இடம் பூத் கமிட்டி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. பூத் கமிட்டி அப்படின்னும் போது ஒரு டிஎம்கே, ஒரு ஏடிஎம்கே, காங்கிரஸ், இவங்களுக்கு இந்த பூத் கமிட்டினா என்ன? அதாவது பூத் கமிட்டி அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஏன்னா அங்கே தான் ஓட்டு பதிவாகுது. இந்த பூத் கமிட்டி வந்து விஜய்க்கு தெரியுமா? விஜய் ரசிகர்கள் பூத் கமிட்டியில் ஒர்க் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்லணும். அது வந்து அவருக்கு மிக மிகப்பெரிய ஒரு மைனஸாக தான் வருது. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, விஜய் வந்து யார் கூடயாவது ஆதரவாக அவர் வந்து ஜெயிக்க முடியும், ஓட்டு போட முடியும் அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக விஜய்க்கு ஆதரவு அப்படின்னு சொல்லி யாருமே வந்து அங்கே வரமாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் இருக்கார் அப்படின்னு சொன்னால் ஸ்டாலினுக்கு அடுத்து வந்து உதயநிதி வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி இருக்கார். உதயநிதி வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்க சப்போர்ட் பண்ணுவாரா விஜய்க்குன்னா நிச்சயமாக கிடையாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டிடிவி சப்போர்ட் பண்ணுவாரான்னா நிச்சயமாக டிடிவி வந்து உதயநிதிக்கு இவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. சரி, நம்ம வந்து சீமான் இருக்கார். சீமான் இத்தனை வரைக்கும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்திருக்காரு. புதுசாக வந்த இவரை வந்து முன்னேற்றணும், உள்ளே வரணும் அப்படின்னு நினச்சாருன்னா அவர் சப்போர்ட் பண்ணுவார்னா நிச்சயமாக வந்து சீமான் வந்து விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டார். இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கும்போது விஜய் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் ரொம்ப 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 குறைவான ஒரு விஷயங்கள் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப குறைவான விஷயங்கள் தான் விஜய் ஜெயிக்கிறதுக்காக இருக்குது. நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தோட விஜயோட மூவ் அடுத்து என்னவா இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி. வேறு ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன்.